வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த 6ஆம் மாதம் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை, பயப்படாதிருங்கள், வேலையை நடத்துங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஓ பிரியமான ஜனங்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, திடன் கொள்ளுங்கள், உங்க வேலையை நடத்துங்கள். 5 மாதங்கள் பிரயாசப்பட்டீங்களா? 5 மாதங்கள் முயற்சி செஞ்சீங்களா? 5 மாதம் நீங்கள் ஜெபித்தீர்களா? 5 மாதம் நீங்கள் பிரயாசப்பட்டீர்களா? இந்த மாதம் பதிலை கர்த்தர் தருவார். இந்த மாதம் பதிலை கர்த்தர் தருவார். வேலையை நீங்க செஞ்ச வேலைக்கு பிரதிபலன் இந்த மாதம் கர்த்தர் உங்களை காண செய்வார். சோர்ந்து போக வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்றார். இங்கே உங்க வேலையை நீங்க செய்யுங்க, வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடன் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த வார்த்தை கூட 30 60 நூறுமாய் பலன் தரும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருவோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலவேளையில வந்தவங்களை யாவரையும் கூட நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நம்மை 5 மாதங்களை கடந்துக்கு செய்தார். இந்த 6ஆம் மாதத்திலே பிரவேசிக்க செய்தார். எப்படியோ சீக்கிரமாவே நம்ம எல்லாம் கடந்து வந்துட்டோம். 5 மாதங்களை வந்து இந்த புதிய நாளே கர்த்தர் நமக்கு காண செய்தார். இந்த மாதம் நம்ம சபைக்கு கொடுக்கிறதான அழகான ஒரு வார்த்தை தேவன் நமக்கு சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு வேத ஒரு வார்த்தை இருக்கு. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலர்கள் 2 பேரும் சண்டை போடுறாங்க. இப்போ சண்டை போடும்போது அங்கே ஆசாரிப்பு கூடாரம் பெட்டி வந்த உடனே எல்லாம் துதிக்கிறாங்க. எல்லாம் துதிச்ச உடனே பெலிஸ்தர் பயந்து ஓடுறாங்க பின்னாடி. அதை ஒருத்தர் சொல்றாரு, தலைவர், திடன் கொள்ளுங்கள், புருஷனாயிருங்கள் என்று சொன்னார். அவன் தலைவன் சொல்றான், திடன் கொள்ளுங்க, பயப்படாதுங்க, இன்றைக்கு நமக்கு ஜெயத்தை கொடுப்பார், பாகால் தேவன் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்று சொல்றான் அந்த ஒரு தலைவன். அன்னைக்கு அதே போல பாருங்க, ஏலியின் பிள்ளைகள் போறாங்க அன்னைக்கு யுத்தம் பண்றதுக்கு. அவன் சொன்ன அந்த வார்த்தை ஜனங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொண்டு வந்தது. அன்னைக்கு அந்த பெட்டியை பிடிச்சாங்க, அவங்க தேசத்துக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம பயப்படும் போது யாராவது நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, பயப்படாதங்க, தைரியமா இருங்க, செய்யுங்க, வேலை செய்யுங்க, கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். அது சொல்லும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தெம்பா இருக்கும் வந்து. அல்லேலூயா. ஐயோ, நாங்க முயற்சி பண்ணி பார்த்தோமே, தேடி பார்த்தோமே, என்னென்னவோ செஞ்சு பார்த்தோமே சொல்றீங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த மாதம் வேலை செய்யுங்க, உங்க வேலைகளை மறுபடியும் தொடர்ந்து செய்யுங்க. இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். நான் உங்களோடனே இருப்பேன், நீங்கள் செய்யும் வேலைகளை நான் ஆசீர்வதிப்பேன். அதான் கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வாக்கு தத்துவம். இந்த மாதம் அது எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றாரு, நீங்க செய்யுங்க, நான் வாய்க்க செய்வேன். காற்றையும் இல்லை, மழையும் இல்லை, ஆனாலும் பள்ளங்கள் எல்லாம் நிரம்பப்படும். ஆமென் சொல்லாமா? ஆமென். நம்முடைய பள்ளம், நம்முடைய ஆசீர்வாதத்தை தேவன் இந்த மாதம் கூட நம்ம கொடுக்க போறாரு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.